இருக்கு.
பையனை ஒன்னோ ரெண்டோ எத்தனை பையன் பெத்தாலும் பையனை பெத்த பேரண்ட்ஸ் கண்டிப்பா பாவம் பண்ணவங்க தான் சார்.
இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நமக்கு ஒரு ட்ரீம் இருக்கும்ல, என் குடும்பம் இப்படி இருக்கணும் அப்படின்னு.
என்கிட்ட ஒரு நாளுக்கு மேல இருப்பாங்களான்னு தெரியல.
சந்தேகம்லாம் இல்ல, சத்தியமா எடுத்துன்னு போயிடுவேன்.
இன்னும் அழகான பிளாட் சார், ஒரு கார், ஒரு பைக். பைக்ல வந்து ஆபீஸ் போறப்ப, ஆபீஸ் போயிட்டு வரப்ப என்ன பிக்கப் பண்ணிக்கணும். வர வழியில பானிபூரி.
எனக்கு பேல்பூரி வேணும்.
பேலுபூரி பூரின்னுட்டு
பீப்பா கேக்குதுல்ல வா.
ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ஏதோ ஒண்ணு இருந்தா போதும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒர்க் பண்றோம். நான் ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஹஸ்பண்டும் ஐடில ஒர்க் பண்ணணும்.
அப்புறம்
அந்த குழந்தைய வந்து ரொம்ப நல்லா வளர்க்கணும். நான் அவரை அந்த குழந்தைய பாத்துக்கிறத விட அவர் அதிகமா பாத்துக்கணும். அந்த குழந்தைய விட என்ன ரொம்ப அதிகமா பாத்துக்கணும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டா சாமி.
ஆயிரம் ஆயிரம் ஆசைகள்.
ஐயா வாயப்பாரு, வள்ளல்ல.
உங்க இடத்துல வெளி மனிதர்களுக்கு இடமில்லை. ஒரு ஆசைப்படுறபடி இந்த மாதிரியான ஒரு ட்ரீம்ல இந்த உலகம் இருக்கா? குடும்ப வாழ்க்கை இருக்குமா?
வாய்ப்பில்லை ராஜா.
இவங்க சொன்னதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது.
நாங்கெல்லாமும் இதுக்கு ஆசைப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டோம்.
அப்புறம் என்னாச்சு?
பட் ஆனா ஒன்ஸ் அந்த ஃபேக்ட், மோகம் 30 நாள், ஆசை 60 நாள்ங்கிற கதை வந்து
30 நாள் வரைக்கும் வேணா இதெல்லாம் நடக்கும்.
இந்த ஃபிளையிங் கிஸ், காலையிலே அரை தூக்கத்தில் ஒரு முத்தம், அழகா இருக்கு கவிதைகளை படிக்கிற போது. ஆனா எல்லா நாளும் வாழ்க்கையில் இது நடக்காது.
இப்படி சொன்னா எப்படி பக்ஸ்? அதெல்லாம் முடியாது போயா.
அப்படி ஒரு நிலைமை வந்தா என்ன செய்வீங்க?
எளிமையா மாறிடும்.
எளிமையா மாறிடுவீங்க.
Very good.
இவங்க சொல்றத பார்க்கும்போது இந்த இபி பில் கட்டுறது, ரேஷன்ல நிக்கிறது இதெல்லாம் எனக்கும் வருமோ நான் நினைச்சது.
உங்களுக்கு வருமோ? இல்ல உங்களுக்கும் வரும். உங்களுக்கு கரண்ட் வேணும்ல.
என்னதான் மாடர்னா இருந்தாலும் கூட இந்தந்த உடைகள் எல்லாம்
டைட்டா, ரொம்ப டைட்டா ட்ரெஸ் பண்ண கூடாது.
உடை சார்ந்து இங்க நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. அது ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. ஓகே, அப்ப தனி கொடுத்தனா செட் ஆகும்.
அப்படி சொல்லி தங்கம்.
இப்ப ஜாயிண்ட் ஃபேமிலின்னா இப்ப அம்மா அப்பாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ வந்து நம்மளோட சுதந்திரமா இருக்க முடியாது.
முடியுமா? முடியாது.
இப்ப ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னா, இப்ப மாமியார் இருக்காங்களா, உங்க மாமியார் இருக்காங்க, நம்ம ஏதாவது கலாய்ச்சோம்னா இப்ப அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஏதாவது திட்டுவாங்க, அந்த மாதிரி பயப்படுவாங்க.
இருக்குல்ல, இல்லன்னா அரிசி கடை நடத்த முடியுமா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிப்பட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலுமே அது பாய் பாய் தான்.
பாய் பாய்.
அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
அவங்க வேற வேற மோட்டிவ்லயோ இல்ல வேற எதுலயோ யோசிச்சு பண்ணிட போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் நம்ம வந்து ஆமா,
ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம்.
அத பத்தி நானே கவலைப்படல, நீ என்னத்துக்கு கவலைப்படுற?
நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்க வச்சிருக்கீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனாலும் உலகம் வந்து அப்படி இல்ல. எல்லா ஆம்பளைங்களும் ஆம்பளைங்க தான்.
இதுக்கு மேல கேட்ட நல்லா இருக்காது.
அங்க பழகுற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லவங்க தான், நல்லவங்க பார்த்தா பழகுறோம் அப்படின்னு நாங்க சொல்றோம். அந்த அளவுக்கு கூடவா எங்களுக்கு புத்தி இல்லாம இருக்கும்? கெட்டவன் தெரிஞ்சு நாங்க எப்படி பழக போறோம்?
இப்ப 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 நீ என்ன பண்ண போற? இப்ப
மாமியார் மாமனாராவே வேண்டாம், அம்மா அப்பாவா இருந்தா கூட அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து கண்டிப்பா எந்த அம்மா அப்பாவும் நல்ல அம்மா அப்பா கண்டிப்பா சொல்லுவாங்க.
வீட்டுல தனியா இருக்கும் போது நாங்க ஒண்ணும் கூப்பிட போறது இல்லையே. மாமியார் மாமனார் இருந்தா கூட அந்த டைம்ல தான்
இல்ல, அந்த ஒரு சான்ஸ் தான்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
அப்படியே திங்க் பண்ணா அப்புறம் ஃப்ரெண்ட்ஸே வச்சுக்க முடியாது சார். ஒரு பையன் ஒரு ஃப்ரெண்டா இருந்தாதான் நமக்கு வர ஹஸ்பண்ட் எப்படி இருப்பான்ற ஒரு தாட்டாவது நம்மளுக்கு வரும்.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏன்டா?
அதுக்காக நான் ஃப்ரெண்டே நான் போய் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நான் சொல்லலையே.
அவன் பர்த்டே பார்ட்டி கூப்பிட்டுட்டா உடனே நான் அவன் கூட போறேன், நீ என்னடா நீ வாய மூடு, உனக்கு உன் வேலை இருக்கு, நீ போய் உன் ஃப்ரெண்ட்ஸோட கூத்தடி அப்படின்னு நான் சொல்ல போறது இல்லையே.
எனக்கு ஏற்கனவே காது. ஏன்டா போய் சொல்லுடா, போய் கார்ல இறங்குடா.
அது வந்து சார், நீங்க ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் உள்ளதை சொல்லிட்டு இருக்கீங்களா இல்ல பிஃபோர் மேரேஜ்க்கு முன்னாடி சொல்லிட்டு இருக்கீங்களா?
After marriage.
After marriage இப்ப நீங்க சொல்லும் போது ஹஸ்பண்ட்னு ஒரு ஆள் இருக்காரு இல்லையா, அவருடைய பர்மிஷன் முக்கியம் உங்களுக்கு தேவை இல்லையா? அதுவே முதல்ல உங்களுக்கு கிடைக்குமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
உண்மையாவே இவங்க எதுக்காக தனி குடுத்தனம் போன ஆசைப்படுறாங்க நீங்க நினைக்கிறீங்க? பாம்பின் கால் பாம்பரியும்.
அடேங்கப்பா, பாத்தியா தம்பி எதை எதோட கோக்குறான்னு.
உங்க அம்மா வீட்டை பாத்துக்கணும், அங்க ஃப்ரீடமா போகணும் வரணும், அந்த ஒரு
தம்பி எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சீங்க? முகரே ஒத்து பார்த்தா தான் முக்கா கூட மைசூர் பாக்கு தெரியுதுல்ல.
என் அம்மா அப்பா வீட்டை விட்டு நான் வந்துட்டேன், நீ உன் அம்மா அப்பா விட்டு வா, அவ்வளவுதான்,
போடு, முடிஞ்சு.
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன்.